ஸ்ரீ குருபியோ நமஹ. இந்த காகித பூ இருக்கு இல்லையா, ஹேண்ட்மேட் பேப்பர் ஃப்ளவர்ஸ், அதை எங்கேயாவது நம்ம பூஜைக்கு உபயோகப்படுத்துவோமா? மாட்டோம். அதனால தொடுக்கப்பட்ட மாலையை சுவாமிக்கு சாத்துவோமா? மாட்டோம். அதே மாதிரிதான் கனகாம்பரம் மாதிரி சில விஷயம். கனகாம்பரம் கூட பூஜைக்கு அர்ச்சனைக்கு எடுக்கல, உங்களுக்குலாம் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ என்ன தமாஷா ஆயிடுச்சுன்னா, பரவலா ரெண்டு விதமான பூக்கள் இப்போ மார்க்கெட்ல கொட்டி கிடக்கு. நானும் இங்கே அர்ச்சனை பூஜை பண்ணும்போது என் கையில வந்திருக்கு, நானும் புஷ்பத்தை போட்டிருக்கேன், அர்ச்சனை பண்ணிருக்கேன். ஆனால் இவை இரண்டும் தவிர்க்கப்பட வேண்டும். இவை இரண்டும் பூஜைக்கு அர்ஹம் இல்லை, வாசனை இல்லை. இது கிராஸ் பெட்டுங்கிறா, என்னமோங்கிறா, கொட்டி கிடக்கான மார்க்கெட்ல பாருங்க. இதான் அந்த ரெண்டு பூ, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களே பார்த்துருப்பேன். எங்கேயாவது விசேஷம் பூ வாங்குன்னு சொன்னா இதுவும் அது உட்காந்துன்றது நடுவு. இதான் நிறைய பிரதானம் உட்கார்றது. இப்போ ஒவ்வொரு தேவதாமூர்த்திக்கும் விசேஷமா ஒவ்வொரு புஷ்பம் எடுத்திருக்கேன். அது தவிர மற்ற புஷ்பம் அர்ச்சனை பண்ணல, அதை விட்டுக்கிட்டான். இப்போ உதாரணத்துக்கு என்ன, மகாவிஷ்ணுக்கு என்ன பவழமல்லி, துளசி, அம்பாளுக்கு தாழம்பூ இல்லையா, சிவனுக்கு வந்து வில்வம், பிள்ளையாருக்கு அருகம்புல், இது மாதிரி நிறைய. அப்புறம் நிறைய புஷ்பங்கள் இருக்கே, பூஜைக்கு அர்ஹமான புஷ்பங்கள், ஏற்புடைய புஷ்பங்கள் நிறைய, ஒன்றா ரெண்டா, மல்லி, சம்பங்கி, ரோஜா, பன்னீர் ரோஜா, அதுலயே இல்லையா, தாமரை, இந்த மாதிரி நிறைய அடிக்கிண்டே போகலாம். நிறைய புஷ்பங்கள் இருக்கு. அதனால அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். ஆனா இவை ரெண்டும் இப்ப திருப்பியும் தெரியுது பாருங்க. இங்க எங்க இருந்து எப்படி வந்து தெரியல, வாசனையில ஒண்ணும் இல்லை, அர்த்தமே இல்லை. இது அர்த்தம் இல்லாத புஷ்பங்கள் தற்காத்துல இவை ரெண்டும் இதான் கொட்டி கிடக்கு. இதை வந்து தவிர்க்கணும் நம்ம. இதனால அர்ச்சனை பண்ண தோஷம் வந்துருவோம், பெரிய தோஷம்னு வந்துடுறது, யாரும் பயப்பட வேண்டாம். ஆனா அவர் உச்சித்தம் இல்லை. இப்போ உச்சித்தம் இல்லைன்னு சொல்லும்போது இன்னொரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உச்சித்தம் சாதாரணமான ஏற்கப்பட்டுள்ள அர்த்தமான புஷ்பங்கள் உச்சித்தம் என்ன, நம்மளே செடியிலேருந்து பறிச்சு நம்மளே அர்ச்சனை பண்றது, நம்ம தோட்டத்திலேருந்து பறிச்சு பண்றது விசேஷம். ஏன் எல்லா கோவிலையும் நந்தவனங்கள் ஒரு காலத்துல இருந்தது, இப்போ அவைகள்லாம் மறைஞ்சுட்டு இருக்கு. சிட்டில இருக்கக்கூடிய சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், நம்ம சிட்டில இருக்கிறோம், நம்ம எங்க தோட்டத்தை வச்சிருக்கிறோம், நம்ம எங்க கையில பறிக்க போறோம் இல்லைன்னு வச்சுக்கோ. ஸோ கிரயத்துக்கு தான் வாங்குறோம். கிரயத்துக்கு வாங்குற புஷ்பம் ஏற்புடையதான், சாஸ்திரம் எடுத்திருக்கு. ஆனா அதை மத்தியமா சொல்லியிருக்க வழியே கிரயத்துக்கு புஷ்பத்தை வாங்காதே, அதனால நீ அர்ச்சனையோ புஷ்பமாலையோ தொடுத்து உனக்கு புண்ணியம் இல்லைன்னு சாஸ்திரம் சொல்லல. கிரயத்துக்கு வாங்கும் புஷ்பம் ஏற்புடையதான். எல்லா புஷ்பங்களும் சரி, பத்திரங்களும் சரி, துளசி, வில்வம், எது வேணா இருக்கட்டுமே, கிரயத்துக்கு வாங்குவோம். ஆனா இவை ரெண்டுத்தையும் தவிர்ப்போம். எந்த ரெண்டுத்தையும் இப்ப தெரியுது பாருங்க. இதுலயே வேற ரோஜா இருக்கே, பன்னீர் ரோஜா நம்ம இருக்கே, அந்த ரோஜாலாம் இருக்கு, அதெல்லாம் ஏற்புடையது. அதை பாருங்க, அந்த பன்னீர் ரோஜாவுக்கு நீங்க பார்த்திருப்பேல, இதான் அது. இதெல்லாம் ஏற்புடையதான். இது நல்ல சேப்பா இருக்கும் ஒரிஜினல் ரோஜா, இதெல்லாம் ஏற்புடையதான், இல்லைங்களேனா. ஆனா இந்த ரெண்டும் இப்ப திருப்பி தெரியுது பாருங்க. இந்த ரெண்டுத்தையும் குடிமானவர்கள் இந்த தவிர்க்க முயற்சி பண்ணுவோம். இதான் கிடைக்கிறதுனா என்ன பண்றது, வேற விஷயம். தோஷம் ஒண்ணும் வராதுன்னு வச்சுக்கோங்க.
போகக்கூடிய காலகட்டம் எப்படி எப்படியோ போயின்னு இருக்கு. இது ஏதோ புது புதுசா உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. அதுல இந்த ரெண்டு புஷ்பம் இப்ப பரவலா இருந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் இதுதான் இருக்கு மெயினா. மத்த பூ உதிரி புஷ்பங்கள் வேணா நம்ம தேடி கண்டுபிடிக்கணும், தேடி கண்டுபிடிப்போமே. விசேஷமான நாள் அர்ச்சனை பண்ணும்போது எல்லாரும் சௌக்கியமா க்ஷேமமா இருக்கணும்னு அம்பால பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.
ஓ.